ஏன்னா இப்போ அர்ஜுன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் விஜய், திருமா, எடப்பாடி இந்த கூட்டணியை வெற்றி பெற்ற வைத்தே தீருவேன்னு கங்கணம் கட்டிகிட்டு இருக்கார். ஏன்னா லாட்ரி தொழில் அவருக்கு வந்தாகணும். புத்தகம் வெளியிட்டு அம்பேத்கர் புத்தகம் நடந்தே தீரும். விஜய் கலந்துக்குவார், நானும் கலந்துக்கிறேன். அம்பேத்கர் பேரன் கலந்துக்கிறார். திருமாவள்ளினா பரவாயில்ல, நடந்தே தீரும், கூட்டணி உருவாகியே தீரும். திருமாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க திமுகவினுடைய பழிபாவங்களை அத்தனையும் தூக்கி சுமக்கிறார். பொதுக்கூட்டம் போட முடியாது, தேர்தலை சந்திக்க முடியாது. அப்போ அர்ஜுன் ரெட்டி தான், அர்ஜுன் ரெட்டியினுடைய பணம் தான் சிறுத்தையை வளர்த்தெடுப்பதற்கு தேவைன்னு நினைக்கிறார். பெரிய லாபி பண்ணி பிரசாந்த் கிஷோரை இறக்கி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தாராரு, இதெல்லாமே நீங்கள் அர்ஜுன் ரெட்டியுடைய ஃபார்முலா தான். அர்ஜுன் ரெட்டி, மார்ட்டின் போன்ற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான குடும்பங்களில் சாராயம் மட்டும் போதை இல்லை, லாட்டரியும் ஒரு போதை தான்.
ஒரு போதை இது.
இதுவரை சரியாக ரவிக்குமார் திமுக ஆளாக இருந்திருக்கார், சிந்தனை செல்வன் திமுக ஆளாக இருந்தார், ஆளூர் ஷானவாசு திமுகவாக இருந்தார், பாலாஜி திமுக, எல்லாம் திமுக ஆதரவற்றவர்கள். இந்த அர்ஜுன் ரெட்டி மட்டும் திமுகவை எதிர்க்கிறார்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha padian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
டிசம்பர் 6ஆம் தேதி திருமா அவர்களும் விஜய் அவர்களும் ஒரே மேடை ஏறுறதா இருந்தது. திடீர்னு திருமா வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கலை. அவங்க கட்சி விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பங்கேற்கிறாரு. என்ன சிக்கல்? திமுகவோட அழுத்தம் தான் காரணமாக இவர் திருமா அதில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கு?
இல்லை, இப்போ திமுக தலைமை விஜயோடு திருமாவளவன் ஒரே மேடையில் ஏறினால் இது திமுக கூட்டணிக்குள் ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். ஏன்னா இப்போ அர்ஜுன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் விஜய், திருமா, எடப்பாடி இந்த கூட்டணியை வெற்றி பெற்ற வைத்தே தீருவேன்னு கங்கணம் கட்டிகிட்டு இருக்கார். ஏன்னா லாட்ரி தொழில் அவருக்கு வந்தாகணும். 26இல் தமிழ்நாட்டு லாட்டரி கொண்டு வந்தே தீருவேன்.
இல்லை, லாட்ரி தொழிலை கொண்டு வர்றது மட்டும்தான் நோக்கமாக? இங்கே திமுகவை பலவீனம் அடைய செஞ்சு இவங்க கோலுச்சணுன்றது நோக்கமா?
இல்லை, அதாவது நீங்கள் அப்படியே வெஸ்ட் பெங்கால் போயிருங்க. தேர்தலுக்கு முன்பு வரை வெஸ்ட் பெங்கால் லாட்டரியே கிடையாது. மம்தா பானர்ஜி. அப்போது மம்தா பானர்ஜின்னு எப்படியே ஜெயிக்க வைக்கிறேன்னு மார்ட்டின் களமிறங்குறார், பிரசாந்த் கிஷோர் களமிறங்குறார், அர்ஜுன் ரெட்டி களமிறங்குறார். எங்கே அவங்களுக்கு ஒரே அசைன்மெண்ட் என்ன? எங்களுக்கு லாட்ரி கடையை திறந்து விடுங்க, லாட்ரி தொழிலை திறந்து விடுங்க, நாங்கள் உங்களுக்கு பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி ஜெயிக்க வைக்கிறோம்.
ஓகே.
இது ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்படி தான்.
மாதம் மாதம் கமிஷனும் கொடுத்துருவாங்க.
அதாவது ஜெயலலிதா இருக்கிற பொழுது, உயிரோடு இருக்கிற பொழுது மார்ட்டினுக்கும் மதுரை KA சேகருக்கும் போட்டி. லாட்ரி ஜெயலலிதா காலத்தில் அண்ணா காலத்தில், எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் ஒழிக்கப்பட்டது. மீண்டும் ஜெயலலிதா காலத்தில் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. அப்போது 1 கோடி ரூபா தர்றேன்னு சொல்லி யார் இப்போ முடிவு பண்ணுறாங்கன்னா சேகர், KS Sekar முடிவு பண்ணுறார். ஜெயலலிதாவுக்கு அதாவது தனியாக டெய்லி 1 கோடி ரூபா, 1 கோடி, 365 நாளைக்கும் 365 கோடி.
தினமும் 1 கோடி. இது எப்போ? 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அப்போது இதை கேள்விப்பட்ட மார்ட்டினை நான் டெய்லி 1.5 கோடி தரேங்கிறார். எவ்வளவு?
1.5 கோடி.
அவர் 350 365 கோடி ரூபா அவர் தரங்கிறாரு சேகர். மார்ட்டின் என்ன சொல்கிறாரு, 500 கோடியாக கொடுத்துட்றேன், 50 கோடி ரூபா அட்வான்ஸ் தர்றேன்.
ஓகே.
கோயம்புத்தூர்லேருந்து வண்டி 50 கோடி எடுத்துகிட்டு வருது. அப்போது பொன்னைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் காசோட அவங்களுக்கு நீங்கள் நோட்டடிப்பதற்கு பதிலாக லாட்டு சீட் அடிக்கிறாங்க, அவ்வளோதான்.
காசோடவே கிளம்பிட்டார் மார்ட்டின்.
நோட்டு மத்திய அரசாங்கம் தான் அடிக்கணும், ஆனால் லாட்டு சீட்டு இவர்களே அடிச்சுக்கலாம்.
அடிச்சுக்கலாம்.
அரசுக்கு வருஷத்துக்கு 100 கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா சிக்கிம், நாகாலாந்து, மிசோராம், பூட்டான், கைவிட மாட்டான், இங்கெல்லாம் மலைவாழ் மாநிலங்கள், குட்டி பாண்டிச்சேரி மாதிரி. அப்போது அங்கே அரசுக்கு போதிய வருமானமே இல்லை. 100 கோடி ரூபா நான் கொடுத்துட்றோம், நானே அடித்து விற்றுக்கிறேன், எல்லா இந்தியா பூரா விற்றுக்கிறேன்னா சிக்கிமில் 1000 கோடி ரூபாய்க்கு கள்ள லாட்டரி அடித்து விற்று வழக்கு இருக்குது.
ஓகே.
எவ்வளவு? 1000 கோடிக்கு.
1000 கோடி
மாதம் 100 கோடினா வருஷம் 1000 கோடிக்கு சாதாரணமாக வந்துடும். கேரளா கவர்மெண்ட்டில் பல ஆயிரம் கோடி கள்ள லாட்டரி வழக்கு இருக்குது, சிபிஐ வழக்கு இருக்குது மார்ட்டின் மேலே.
எல்லாமே நிலுவையிலேயே இருக்குது.
எல்லாம் நிலுவையில் இருக்குது. தமிழ்நாடு அரசுக்கு 1000 கோடி ரூபா கொடுக்குறாங்க எலக்ட்ரானிக் ஃபண்டு எஸ்பிஐயில். டெல்லிக்கு 5000 கோடி ரூபா கொடுக்குறாங்க.
ஓகே. இங்கே அதிமுகவை ஜெயிக்க வச்சு தான் லாட்ரி கொண்டு வரணுன்றது ஏன் நோக்கம்? திமுகவுக்கே பணம் கொடுத்து கொண்டு வர வைக்கலாம் இல்லையா?
திமுக கொண்டு வர மறுக்கிறாங்க.
ஓகே. என்ன காரணம் சார்?
என்ன காரணம்னா, இப்போ அர்ஜுன் ரெட்டியும் சபரீசனும் நகமும் சதையுமாக அவ்வளோ நெருக்கம். திமுகவை அந்த கென் நிறுவனம் பெரிய லாபி பண்ணி பிரசாந்த் கிஷோரை இறக்கி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தாராரு, இதெல்லாமே நீங்கள் அர்ஜுன் ரெட்டியுடைய ஃபார்முலா தான். வெற்றி பெற்ற பிறகு இவர்கள் அதை அந்த லாட்டரி தொழிலை கொண்டு வரல. இவர் எப்படியான நாடாளுமன்ற உறுப்பினராகன்னு அடுத்த ஒரு ஆப்ளிகேஷன் போடுறாரு, அதையும் சபரீசன் தடுத்துறாரு.
ஓகே.
அப்போது முதல் லாட்டரி தொழிலை கொண்டு வரல, ரெண்டாவது தன்னை எம்பி ஆக்குனா டெல்லியில் ஒரு லாபி உருவாக்கலாம்னு நினைக்கிறாரு, அதையும் செய்யலை. நீங்கள் எப்போ ஸ்டாலின் சைக்கிளில் போனாலும் வேளச்சேரி பக்கம் கேமரா போகும்போது கேமரா பின்னாடி பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ரெட்டி சைக்கிளில் போவார். அர்ஜுன் ரெட்டி இல்லாமல் ஸ்டாலின் தனியாகவே போக மாட்டார். அப்படி இருந்த ஆட்கள் என்ன பிரச்சனைனா நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும்னு அவருக்கு ஆசை வந்துருச்சு.
அதாவது ஆதவ அர்ஜுனாவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுத்தாலோ இல்லைன்னா லாட்டரி சீட்டு கொண்டு வந்தாலோ அவர் முக்கியத்துவம் வாய்ந்த நபர் ஆயிடுவார். அதை சபரீசன் அவர்கள் விரும்பலை.
விரும்பலை. அப்போது இதுதான் முரண்பாடாக வெளியே வர்றாரு. வெளியே வந்து நீ எனக்கு தான் எம்பி சீட் தர மாட்டேங்கிற, நான் சிறுத்தையில் எம்பி சீட் வாங்குறேன் பாரு. திரும்ப என்ன சொல்கிறேன், எனக்கு 3 சீட்டு கொடுங்க, பொது தொகுதி ஒரு சீட்டு கொடுங்க, ரைட்டு. இல்லை 2 தான் கொடுப்பான், 2ல் 1 பொது தொகுதி கொடுங்க. ரவிக்குமாருக்கு சீட்டு இல்லை, அர்ஜுன் ரெட்டிக்கு தான் சீட்டு. அதையும் சபரீசன் முடிவு பண்ணுறாரு. அர்ஜுன் ரெட்டிக்கு சீட்டே கிடையாது. இதுதான் கோபம். இப்போது நேரம் எடப்பாடிட்டு போகிறாரு. நீங்கள் எல்லா தொழிலதிபர்களுமே முதலமைச்சரோட நீங்கள் டீல் போடலாம். சார் உங்களை முதலமைச்சர் ஆக்கிறேன், விஜயை உங்கள் கூட்டணியில் கொண்டு சேர்த்துட்றேன், சிறுத்தையை கொண்டு சேர்த்துட்றேன், இது ரெண்டும் என்னால் முடியும். ஏன்னா விஜயுடைய மாநாட்டு செலவு அத்தனையுமே அர்ஜுன் ரெட்டி தான் பண்ணுறாரு. எதுக்காக பண்ணுறாரு? இந்த அசைன்மெண்ட் தான் பண்ணுறாரு. அடுத்த ரெண்டாவது வேலை என்ன? அம்பேத்கர் புக்குக்கும் அர்ஜுன் ரெட்டிக்கும் சம்மந்தமே இல்லை. லாட்ரி பற்றி எழுதுனா ஒரு 200 பக்கம் எழுதுவார். அம்பேத்கர் உழைக்கும் மக்களுடைய தலைவன், எஸ்சி எஸ்டி மக்களுடைய தலைவன். அர்ஜுன் ரெட்டி மார்டின் போன்ற பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான குடும்பங்களில் சாராயம் மட்டும் போதை இல்லை, லாட்டரியும் ஒரு போதை தான்.
ஒரு போதை இது.
அப்போது இந்த போதை ஆசாமிகள், எனக்கு ரெண்டு பெரிய வித்தியாசம் தெரியல. கூலிக்கு வேலைக்கு போயிட்டு வருவேன், ஒரு 300 ரூபா 400 ரூபா காலையிலேருந்து சாயங்காலம் வரை நீங்கள் உடல் உழைப்பு, வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி கிடைக்கிற பணத்தை அப்படியே வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறான், 1 கோடி அடிக்குன்னு பார்க்குறான்.
ஆமாம்,
1 கோடி எப்படியா கிடைக்குமான்னு பார்க்குறான். இது ஒரு வகையான போதை தான்.
போதை.
அப்போது ஸ்டாலின்ட்ட ஒன்றும் நடக்கலைன்னு எடப்பாடிகிட்ட டீல் போடுறாரு. நான் உங்களை எப்படியாவது சிஎம் ஆக்கிடுறேன், எனக்கு லாட்டரி கொடுங்க. அவர் தான் சொல்கிறாரு, எடப்பாடி சிஎம்னா நான் தாயா சிஎம். எடப்பாடி சிஎம் ஆக்கிட்டேன்னா விஜயும் திருமா கூட்டணியை கொண்டு போய் வச்சு நான் அவரை சிஎம் ஆக்கிட்டா நான் தான் சிஎம்.
சிஎம் எடப்பாடியாக கைப்பாவையாக பயன்படுத்திக்குவார்.
என் சோப்பில் இதற்கான முயற்சி தான். இதை திமுக தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுது, நீங்கள் அர்ஜுன் ரெட்டியை ஒதுக்கி வைங்க, திமுகவுக்கு பெரிய குடைச்சல் கொடுக்குறாரு, சிறுத்தையை வச்சு சிறுத்தைகளை பூரா எதிரான மனநிலை கொண்டு வந்துடுறாரு. 4 படத்தில் நடித்த உதயநிதி துணை முதலமைச்சர்லாம் 40 வருஷம் அரசியல் திருமாவளவன் ஏன் துணை முதலமைச்சர் கூடாதுன்னு கொளுத்தி போடுறாரு. சிறுத்தைகள் இனிமேல் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. திமுக எதிர்ப்பான மனநிலையில் எல்லாம் இதுவரை சரியாக ரவிக்குமார் திமுக ஆளாக இருந்திருக்கார், சிந்தனை செல்வன் திமுக ஆளாக இருந்தார், ஆளூர் ஷானவாசு திமுகவாக இருந்தார், பாலாஜி திமுக, எல்லாம் திமுக ஆதரவற்றவர்கள். இந்த அர்ஜுன் ரெட்டி மட்டும் திமுகவை எதிர்க்கிறார். கண்டித்து வைங்க, கண்டிக்கவும் இல்லை தண்டிக்கவும் இல்லை. அப்போது புத்தகம் வெளியிட்டு அம்பேத்கர் புத்தகம் நடந்தே தீரும். விஜய் கலந்துக்குவார், நானும் கலந்துக்கிறேன், அம்பேத்கர் பேரன் கலந்துக்கிறார், திருமாவளினா பரவாயில்ல, நடந்தே தீரும், கூட்டணி உருவாகியே தீரும்.
திரும்ப இந்த நிகழ்ச்சியில் வர மனநிலையில் இருந்தார் ஆரம்பத்தில். எப்படி அவருடைய இது?
100% வர்ற மனநிலையில் இருந்தார். திமுக தரப்பு திமுக கூட்டணி உடைப்பதற்கான சாவி அங்கே இருக்குது, விஜயும் திருமாவும் கலந்துக்கிற அந்த நிகழ்ச்சியில். அதனால் கூட்டணி வேணும்னு நினச்சிங்கன்னா அங்கே போகாதீங்க, அங்கே போனால் கூட்டணியை மறந்துருங்க.
இப்போ ஏன் அப்போ கூட்டணி திமுக கூட்டணியில் இருக்க விரும்புகிறாரா திருமா? அப்போ அப்படி தானே புரிஞ்சுக்கணும்.
திமுக கூட்டணியில் நீடிக்க விரும்புகிறார். ஏன்னா காரணம் அதிகாரம் வேணும்.
காரணம் என்ன? காரணம்
இன்னும் ஒரு வருஷம் 1.25 வருஷம் இருக்குது. 4 எம்எல்ஏக்களுக்கும் அதிகாரம் வேணும். ஒன்றிய நகரம் எல்லாருக்கும் அதிகாரம் வேணும். ஒரு அதிகாரம் இல்லை. 62 அடி கொடிக்கம்ப நட முடியல. நாகப்பட்டினத்துலையும் நட முடியல, மதுரையிலையும் நட முடியல, என்ன கள்ளக்குறிச்சியிலையும் நட முடியல. அப்போ என்ன அதிகாரம் கிடைக்கும்?
ஒருவேளை இந்த மேடையில் திருமா அவர்கள் ஏறி இருந்தால் இப்போவே கூட்டணி முறிவு உடனடியாக அது நடந்திருக்குன்றீங்க. அப்போ
கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க திமுக தரப்பு. அர்ஜுன் ரெட்டி எங்களுக்கு அரசியல் சொல்லி கொடுப்பதா? அர்ஜுன் ரெட்டியுடைய அரசியல் திமுக கூட்டணியில் பிளவு ஏற்படுத்துவதா? சிறுத்தையில் பிளவு பிளவு, சிறுத்தையை நான் உடைச்சு காமிக்கிறேன், சிறுத்தை என்கிட்ட இருக்கு. அப்போது அர்ஜுன் ரெட்டி அரசியல் பண்ணுகிற அளவுக்கு திமுக அரசியல் பலவீனமாக இருக்கா? நீங்கள் அர்ஜுன் ரெட்டியை கண்டித்து வைங்க. இல்லைன்னா நீங்கள் அர்ஜுன் ரெட்டியுடைய ஆலோசனைப்படி விஜய் புத்தக வெளியீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்கும். அதனால் நீங்கள் கூட்டணி வேணுமா இல்லை அர்ஜுன் ரெட்டி வேணுமா முடிவு பண்ணிக்கணும். அப்போ திருமா ரைட், நான் வரல. திருமாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க திமுகவினுடைய பழிபாவங்களை அத்தனையும் தூக்கி சுமக்கிறார். நீங்கள் துணை முதலமைச்சருக்கு பிறந்த நாள், இவர் என்ன பண்ணுறாரு? எம்எல்ஏ பாலாஜி தலைமைச் செயலாளர் ரெண்டு பேரையும் அனுப்புகிறார், சால்வை போட்டு வாங்கன்னு தான் சார்பை. அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் உள்ளே விட மாட்டாங்களாம். எங்கே உதயநிதி பார்க்கறக்கே அனுப்ப திருமா வந்தால் உள்ளே அனுப்பல, அனுப்ப வேண்டான்ட்டாங்க.
உதயநிதி பார்க்க
ஐயோ அடித்து பிடிச்சி ஓடுறாரு. அப்போது திமுகவினுடைய துணை முதலமைச்சரை கூட நீங்கள் என்ன பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்குது?
விசிகா
தாஜா பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்குது. கருணாநிதியை தாஜா பண்ணிய திருமாவளவன், ஸ்டாலினை தாஜா கூஜா பண்ணிய திருமாவளவன் இப்போ எங்கே வந்துட்டார்?
உதயநிதி கிட்ட
உதயநிதியை சால்வை போட்டு தாஜா பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டார்.
மூன்றாவது தலைமுறையும் தாஜா பண்ணிக்கிட்டார்.
தாஜா பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டார். அப்போது சிறுத்தையினுடைய தனித்தன்மை எங்கே? அப்போது அர்ஜுன் ரெட்டி அரசியல் தான் சிறுத்தை செய்தான்னு இளஞ்சிறுத்தை கேட்குறான்.
ஓகே. ஆனால் இன்னும் அவர் பொறுப்பில் நீடிச்சிட்டு தானே இருக்கார் ஆதவ் அர்ஜுனா.
இல்லை, ஆதவ் அர்ஜுனா உதவி இல்லாமல் மாநாடுகள் நடத்த முடியாது, பொதுக்கூட்டம் போட முடியாது, தேர்தலை சந்திக்க முடியாது. அப்போது அர்ஜுன் ரெட்டி தான், அர்ஜுன் ரெட்டியினுடைய பணம் தான் சிறுத்தையை வளர்த்தெடுப்பதற்கு தேவைன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
கள்ளக்குறிச்சி மாநாடாகட்டும், திருச்சி மாநாடாகட்டும், எல்லாமே அர்ஜுன் ரெட்டியினுடைய விட்டமின் வந்தால் தான் விசிகா. நீங்கள் ஒவ்வொரு கட்சியிலையும் பல அர்ஜுன் ரெட்டி இருக்காங்க, திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்குன்னு பல பேர். அடையாளம் தெரியாத, அடையாளம் தெரிஞ்ச அர்ஜுன் ரெட்டி இவர், தெரியாத பல அர்ஜுன் ரெட்டி எங்கே இருக்காங்க? திமுக ஒளிஞ்சிருக்கான், அண்ணா திமுக ஒளிஞ்சிருக்கான்.
அதிமுகவில்.
நான் ஒரு ஆளைத்தாயா காமிச்சிருக்கேன், ஒரு ஆளுக்கு இவ்வளோ பஞ்சாயத்து தான். பல அர்ஜுன் ரெட்டி திமுக அண்ணா திமுகவில் மணல் மாஃபியாக்கள், மது மாஃபியாக்கள், ரியல் எஸ்டேட் மாஃபியாக்கள், இது பில்டர் மாஃபியாக்கள், பல மாஃபியாக்கள் ஒளிஞ்சிருக்கான்.
ஆனால் அவங்கெல்லாம் கட்சியை பிளவுபடுத்துகிற செயலை ஏற்படுத்தலை. இங்கே கொங்கு ஈஸ்வரனே சொல்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா கட்சியை உடச்சிருவாரு அப்படின்னு சொல்லி. அங்கே இங்கே அந்த மாதிரி சூழல் நிலவரத்துக்கு திரும்ப பலவீனமாக இருக்காருன்னு தான் பார்க்கணுமா?
இல்லை, திருமா பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்க்க ஈழப்பிரச்சனையிலிருந்து இப்போ நீங்கள் சிவாஜிலிங்கத்தை கைது பண்ணியிருக்காங்க இலங்கையில். என்ன தப்பு பண்ணார்? பிரபாகரனுக்கு பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டிட்டாராம். வேறு ஆளுக்களையெல்லாம் வெட்டலை, கேக்கு வெட்டினது ஒரு பெரிய குற்றம், இப்படி ஜெயிலில் போட்டாங்க.
கேக் வெட்டினதுக்கு
அப்போது ஈழப்பிரச்சனை அந்நியப்பட்டு போய் நிற்கிது. அந்நியப்படுத்தியதே இந்த திராவிட இயக்கங்கள் தான். ஈழத்தை குண்டொழித்தது ஆரியம், திராவிடம், சிங்களம் மூணும் கைகோர்த்து தான் ஈழப்பிரச்சனையை மிகப்பெரிய தமிழருக்கு துரோகம் பண்ணுச்சு. அப்போ அந்த துரோகத்தில் நீங்கள் சிறுத்தை திமுகவுக்கு உடந்தையாக இருந்தது. நீங்கள் சோனியா எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் மீட்டிங் வராங்க தீவுத்திடலுக்கு, ஏர்போர்ட்டில் இறங்கி பை கார் வழியாக வந்தால் உங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்ட்டான் ஐபி. அந்த அம்மா ஏர்போர்ட்லேருந்து தீவுத்திடலுக்கு ஹெலிகாப்டரில் வந்தது. அன்றைக்கி சூழ்நிலை அவ்வளவு கோபம், அவ்வளவு கோபத்தையும் நீங்கள் ஆற்றுப்படுத்தியது யாருன்னா கருணாநிதி தான். ஒன்றுமே இல்லை பண்ணது யார்? கருணாநிதி தான். ஆரியத்துக்கு துணை போனது இந்த திராவிடம் தான். இப்போது திமுகவுடைய எல்லா பழி பாவங்களையும் தூக்கி சுமக்கிற வேலையை சிறுத்தை செய்து, சிறுத்தைக்கு இப்போ திமுகவுடைய பினாமியாக இருந்த அர்ஜுன் ரெட்டி சிறுத்தையை வச்சு திமுகவை பழி வாங்குறார்.
பழி வாங்குறார் இங்கே.
இதுதான் இன்றைய அரசியல்.
ஓகே, விஜய் வந்து இந்த கூட்டத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார் இல்லையா? ஆதவ் அர்ஜுனா வர அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. இப்போ விஜய் என்ன மனநிலையில் இதில் கலந்துக்கிறாரு? விசிகா விஜய் கூட்டணிக்கு வரணும், தவெகவுக்கு வரணுன்ற எண்ணமா, இல்லைன்னா ஆதவ் அர்ஜுனா சொல்கிற மாதிரி அதிமுக தலைமையில் தவெகவும் விசிகாவும் கொண்டு வரணும்னு அவர் ஒரு அசைன்மெண்ட் வச்சுருக்கார்ல, அந்த ஒரு இதில் கலந்துக்கிறாரா?
இல்லைங்க, அதாவது எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் தேர்தலுக்கு 1.25 வருஷம் இருக்குது. 1.25 வருடத்திற்குள்ள அதிமுக கூட்டணியில் விஜய் இணைகிறார், சிறுத்தை இணைகிறது, வேல்முருகன் இணைகிறார், மக்கள் மனிதநேய மக்கள் கட்சி இணையுது, இதெல்லாம் சிபிஎம் இணையுது. இதெல்லாம் காலத்தின் கட்டாயம். என்ன காலம் எவ்வளோ இருக்குது?
1.25 வருஷம்
1.25 வருஷம் இருக்குது. அது வரைக்கும் பல பரபரப்பு அரசியல் நடந்துட்டு தான் இருக்கும், பிரச்சனைகள் தள்ளி போய்கொண்டே இருக்கும். ஆனால் தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்பு நிலைமை அப்படியே மாறிடும். நிலைமை அப்படியே மாறிடும்.
மாறிடும்,
இதுதான் அர்ஜுன் ரெட்டியினுடைய மெகா திட்டம்.
அது நிறைவேறிய தீரும்ன்றீங்க.
கண்டிப்பாக நிறைவேறிய தீரும். ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் முழு கட்டுப்பாட்டில் போயிட்டார். யாருடைய கட்டுப்பாட்டில்? அர்ஜுன் ரெட்டி கட்டுப்பாட்டில் போயிட்டார்.
கட்டுப்பாட்டில் போயிட்டார். ஓகே.
அதை மீறி அவரால் வெளியிலே வர முடியாது.
ம்.
அப்படி வெளியில் வந்தால் டெல்லியினுடைய அழுத்தத்தை விஜய் சந்திக்க வேண்டி வரும்.
ஓகே. ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டுக்கு போகலன்னா டெல்லியிலேருந்து அழுத்தம் வரும்.
டெல்லியிலேருந்து அழுத்தம் வந்துடும். டெல்லியிலேருந்து ஏன்னா மறுபடி திமுக வரக்கூடாதுன்னு டெல்லி நினைக்குது.
அப்போது கிட்டத்தட்ட லாட்ரி சீட்டு வந்த மாதிரி தான் 26இல்.
நீங்கள் சோழியம் குடுமி சும்மா ஆடாது. எல்லாம் லாட்ரிக்கான பாலிடிக்ஸ் தான், லாட்ரிக்கான பாலிடிக்ஸ் தான்.
பாலிடிக்ஸ் தான்.
நீங்கள் கள்ளக்குறிச்சி விடுதலை சிறுத்தை மாநாடும் அர்ஜுன் ரெட்டி நடத்துகிறாரு, திருச்சி மாநாடும் அர்ஜுன் ரொட்டி தான் நடத்துகிறாரு, விக்கிரவாண்டி விஜய் கட்சி மாநாடும் அர்ஜுன் ரொட்டி தான் நடத்துகிறாரு.
அர்ஜுன்
அப்போ இவர் யார்? அனைத்து கட்சிக்குமான நிதி ஆலோசகரா? நான் அனைத்து கட்சிக்குமான நிதி ஆலோசகர் மணல் கரிகாலன் தான் நினச்சேன். கரிகாலனை விட இவர் பெரிய கரி, அதாவது மாமன்னன் கரிகாலனாக இருக்கார்.
எல்லா கட்சிக்கும் இவர் தான் பொருளாளர்.
இவர் தான் பொருளாளர்.
ஓகே
ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு பொருளாளர், எல்லாம் டம்மியாக வடிவேல் எல்லாம் டம்மி பீஸு.
ஓகே. அப்போது 26இல் அதிமுக தலைமையில் வெற்றி பெற்றால் லாட்ரி சீட்டு வந்துருன்றீங்க. அந்த லாட்ரி சீட்டு வருவதற்கான பெருமைக்குரிய நபர்கள் வந்து எடப்பாடியும் தவெக தலைவர் விஜயும் தான் சொல்லலாம் அப்போது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
ஏன்னா இதுக்காகத்தான் தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்பு, 1.5 வருஷத்துக்கு முன்போ நிதியை பாய்ச்சுகிற வேலையை அர்ஜுன் ரெட்டி செய்தார்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.